அதிகமாக சிந்திப்பது ஒன்றும் தவறில்லை. அவசியமற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது எப்படி? overthinking அப்படிங்கிறது வந்து அவசியமற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது எப்படி? இந்த அவசியமற்ற சிந்தனைகள் என்பது எதை குறிக்கிறது? குறியீடு என்றால் பயம், ஃபேர்னஸ். கண்ணுக்கு புலப்படாத நிகழ்வுகளை கொண்ட, அதாவது மனித சாதாரண கண்களுக்கு புலப்படாத நிகழ்வுகளை கொண்ட வாழ்க்கையை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்கள். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. ஒரு ஆங்கிலத்தில் சொல்கிறேன், how to stop overthinking in mind. மிக அதிகமாக, அதாவது அதிகமாக சிந்திப்பது ஒன்றும் தவறில்லை. அவசியமற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது எப்படி? overthinking அப்படிங்கிறது வந்து அவசியமற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது எப்படி? அவசியமற்ற சிந்தனைகள் எங்கிருந்து உருவாகிறது என்பதை முதலில் நீங்கள் கண்டறிந்தால் அந்த அவசியமற்ற சிந்தனைகளை எப்படி தவிர்ப்பது என்பதை நீங்கள் கண்டறியலாம். இதற்கு ஜே கிருஷ்ணமூர்த்தி என்ற தத்துவ அறிஞர், எல்லோரும் அறியப்பட்டவர், ஜே கேனுடைய புத்தகத்தில் அறிந்தது நின்றும் விடுதலை, the freedom from known facts, நீங்கள் எதையெல்லாம் அறிந்து கொண்டீர்களோ அதிலிருந்து விடுதலை பெற்றால் உங்களுடைய அவசியமற்ற சிந்தனைகள் காணாமல் போகும். இந்த அவசியமற்ற சிந்தனைகள் என்பது எதை குறிக்கிறது? குறியீடு என்றால் பயம், ஃபேர்னஸ், பயத்தை ஏற்படுத்தும். இதுதான் அவசியமற்ற சிந்தனைகள் என்று குறிப்பிடும். எது பயத்தை ஏற்படுத்தும்? நீங்கள் நீங்கள் எதை அறிந்திருக்கிறீர்களோ அதை கொண்டு புதிதாக வருபவற்றை நீங்கள் ஒப்பீடு செய்வீர்கள். புதுசாக வர்ற ஒரு வாழ்க்கையினுடைய சவால் ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை பயணம் சவால் நிறைந்தது. இந்த அன்னோன் ஃபேக்ட்ஸ், அதாவது உங்கள் கண்களுக்கு, மனித கண்களுக்கு புலப்படாத நிகழ்வுகளை கொண்டது உங்களுடைய வாழ்வு. அப்போது இந்த overthinking அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவசியமற்ற சிந்தனை உங்களுடைய நடைமுறை பார்வையை பாதிக்கும். நீங்கள் கண்ணுங்களுக்கு புலப்படாத நிகழ்வுகளை உள்ளடக்கிய ஒரு வாழ்க்கை உங்கள் முன்னால் இருக்கிறது என்றால் நீங்கள் அதை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. நம்மை ஏதோ ஒன்று இயக்கி கொண்டு செல்கிறதே, நாம் என்ன ஆகுமோ தெரியலையே, இப்போ இருக்கிற வேலை, இப்போ இருக்கிற நம்முடைய ஊதியம் எதிர்காலத்துக்கு பத்தாது. ஏன்னா பொருளாதார நிபுணர்கள் வேறுமாறு கூறுகிறார்கள். பொருளாதார வீக்கம் எப்படி இருக்கும், பண வளர்ச்சி எப்படி இருக்கும், இது நம்ம இந்த நாட்டிலே இருந்து பண்ணலாமா இல்லை வெளிநாட்டுக்கு போகலாமா, இதெல்லாம் வந்து சிந்தனைக்குள்ள இதுதான் அவசியமற்ற சிந்தனைகள் என்று த அன்வான்ட் தாட்ஸ் அல்லது overthinking என்று சொல்கிறார்கள். அப்போ நீங்கள் கண்ணுக்கு புலப்படாத நிகழ்வுகளை கொண்ட, அதாவது மனித சாதாரண கண்களுக்கு புலப்படாத நிகழ்வுகளை கொண்ட வாழ்க்கையை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்கள். இதுதான் இந்த ஓவர் திங்கிங்கிறது. இதை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் நோன் ஃபேக்ட்னு சொன்னீங்க இல்லையா, அறிந்தது நின்றும் விடுதலை. எதை நீங்கள் அறிந்து கொண்டீர்களோ, எதை பாடமாக மற்றவர்கள் சொல்வதனால் அறிந்து கொண்டீர்களோ அதிலிருந்து விடுதலை ஆகுங்கள். அந்த தாட்லேருந்து விடுதலை ஆயிட்டீங்கன்னா, அந்த சிந்தனையிலிருந்து விடுபட்டீங்கன்னா, அது எப்படி அந்த சிந்தனையிலிருந்து விடுபடுவது அப்படின்னா, நீங்கள் சக பிரயாணியா சக பயணியா நம்முடைய சமகாலத்தில் வாழ்கிற நண்பர்கள் என்ற உறவுகள் அடிப்படையில் என்ற குறியீடுகள், நண்பர்கள், உறவி உறவினர்கள், பிரசங்கிகள், சுய முன்னேற்ற பேச்சாளர்கள் என்ற குறியீடுகள் கொண்ட மனிதர்கள் உங்களுக்கு நிறைய கருத்துக்களை திணிக்கிறார்கள். உங்களை அறியாமல் நீங்கள் அதை உங்களுக்குள் திணித்து கொண்டே இருக்கிறீர்கள். அது எப்படிப்பா சொல் பேச்சு கேட்காம இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி கேட்கலாம். நான் சொல் பேச்சு கேட்காம இருக்கணும்னு சொல்லலை. அவர்களுடைய பாடங்களை நீங்கள் அறிவாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். மற்றவர்களுடைய பேச்சை நீங்கள் அறிவாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். அறிவு அதுவல்ல, உங்களுடைய சுய பயணம், உங்களுடைய பயணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை எப்படி எதிர்கொள்கிறீர்கள். பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் பயம் கொள்வது ஏன் பயம் வருகிறது என்றால், யாரோ சொன்னது ஞாபகத்துக்கு வருது. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு உடல் குறைவு ஏற்படுது, ஆஸ்பத்திரி போகிறீங்க, குறிப்பிட்ட ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவமனையினுடைய பெயர் வந்து ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருப்பார், அந்த மருத்துவமனை போய் இவர் இறந்து போயிட்டார், அந்த மருத்துவமனை காசை பிடுங்கும், அந்த மருத்துவமனை போனீங்கன்னா உனக்கு நோய் வாய் கூடப்படாது, அது சும்மா நடிப்பாங்க, அதை பார்த்தீங்கன்னா இதாயிரும். இது மிகப்பெரிய பேச்சாளர்கள், அதாவது நாம் வாழ்வில் ஏற்றுக்கொண்ட பேச்சாளர்கள் கூட இது போன்ற ப பதிலுரைகளை கூறுகிறார்கள். ஒன்றை நன்றாக கவனியுங்கள், இந்த பிரசங்கிகள், இந்த தத்துவ பேச்சாளர்கள், இந்த சுய முன்னேற்ற பேச்சாளர்கள், இவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும்தான் அவர்களுடைய பேச்சுத்திறனும் அந்த அந்த அறிவுத்திறன், ஞானத்திறன் சொல்ல மாட்டேன், அறிவுத்திறன் பயன்படும். அது அவர்களுக்கே பயன்பட்டிருக்குமா என்றால் கேள்விக்குறிதான். இப்போ இதெல்லாம் சொல்கிறேன் நான் இருக்கிறேன் இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அறிந்தது நின்று விடுதலை தான் சொல்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, உங்களுடைய overthinking காணாமல் போயிடலாம் சொல்லலை. நீங்கள் எதையெல்லாம் அறிந்திருக்கிறீர்களோ, எதையெல்லாம் மற்றவருடைய பாடமாக அறிவுரையாக பதிவு செய்திருக்கிறீர்களோ, ஏனென்றால் ஒவ்வொருவருக்குள்ளும் ஜெராக்ஸ் மிஷின் இருக்கின்ற என்னுடைய காணொலியை பாருங்கள், சொல்லுவேன். நீங்கள் கேட்குற ஒவ்வொரு செயலும், நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு செயல், சொல்லும் வார்த்தையும் அடக்கம் எல்லாம் உங்களுக்குள் பதிவாகும். பதிவானதிலிருந்து உங்களுக்கு ஒரு சில செல்ஃப் சஜஷன் தோணும். அந்த செல்ஃப் சஜஷன் நல்லதாக இருந்தால் பரவாயில்ல, நான் முற்றிலுமாக எல்லாத்தையும் தவிர்த்துருங்க, எல்லா யார் சொல்லியும் கேட்காதீங்கன்னு சொல்லலை. இந்த செல்ஃப் சஜஷன், சுய ஆலோசனைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது வர்ற இடம்தான் அந்த overthinking. இந்த ஓவர் திங்கிங்க்கும் செல்ஃப் சஜஷனுக்கும் சஜஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, overthinking வந்து அடுத்தவங்க சொன்னதை கேட்டு அதீதமான எண்ணங்களை உருவாக்குறது, அதீதமான பயங்களை உருவாக்குறது. அப்படி அல்ல, நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் சவால் உங்களுக்கானது தான்.
இன்னொன்றை புரிந்து கொள்ளுங்கள், இதை இறை நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இறை நம்பிக்கை இல்லாத நாத்திக கொள்கை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வலிமைக்கு அப்பாற்பட்ட சோதனைகள் உங்களுக்கு வருவதில்லை. உங்கள் வலிமைக்கு உட்பட்ட சோதனைகளே உங்களுக்கு வரும். இது அறிவியல் பூர்வமான உண்மை. எப்படி அடுத்தடுத்து நான் சாப்டரில் நான் சொல்கிறேன் இது எப்படின்னு. ஆனால் உங்களுக்கான சோதனைகள் உங்கள் வலிமைக்கு உட்பட்டது. அப்போ ஏன் இந்த பயம் வருது, overthinking வருதுன்னா, நான் நம்முடைய வலிமை நமக்கு தெரியாது. இதற்குத்தான் கடவுச்சொல் மறந்த கணினிகள்ங்கிற என்னோட காணொலி. என்னடா இவன் எல்லாம் எடுத்தாலும் ஏன் இதே சேனலில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறான்னு நினச்சிடாதீங்க. எல்லாத்தையும் ஒரே இதில் சொல்ல முடியாததுனால பிரித்து பிரித்து சில காணொலியில் வெளியிட்டிருக்கேன். நமக்குள் இருக்கும் வலிமை நமக்கு தெரிவதற்கு தான் அந்த கடவுச்சொல் மறந்த கணினிகள் என்ற ஒரு தொடரை ஒரு க ஒரு அத்தியாயங்களாக நான் வெளியிட்டு வருகிறேன். நமக்குள் இருக்கும் வலிமையை நாம் தெரிந்து கொள்ளாமல், அறிந்து கொள்ளாமல் அல்லது அறிய முற்படக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் overthinking உருவாகுது. அதீதமான பயம் காட்டுகிறது. அது வேறு வேறுமான உடல் பக்க விளைவுகளை கூட ஏற்படுத்தும். சில விஷயங்கள் அப்படித்தான் தோணும். அதீத ஓவர் திங்கிங்னா அது அதீத பயமுறுத்தல் காரணமாக ஏற்படும். ஒரு நபரை குறித்த நம்முடைய பயம், ஒரு செயலை குறித்த ஒரு பயம், ஒரு சம்பவத்தை குறித்த ஒரு பயம், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம். இந்த பயங்கள் தான் overthinking, அதிக சிந்தனையை, அவசியமற்ற சிந்தனைகளை ஏற்படுத்துகிறது. அப்போது நாம் என்ன ஃபேக்ட் எதை அறிஞ்சுக்கிட்டோமோ அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருங்கள். மூன்றாவது நபராக உங்களை முன்ற உங்களையே நீங்கள் மூன்றாம் நபராக முன்னிறுத்தி பாருங்கள். அதனுடைய அவசியமற்ற தன்மையும் அவசியத்தின் தன்மையும் அப்போது உங்களுக்கு புலப்படும். இவை அல்லாமல் நீங்கள் வாழ்க்கை பிரயாணத்தை தொடர்ந்தால் தொடர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் overthinking பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. அப்போ மூன்றாவது நபராக உங்களை நீங்களே பார்க்கும் தன்மை எப்படி சொல்வது? நீங்கள் உங்களை தூக்கி உங்களே முன்னாடி வைங்க. சில சினிமாக்களில் பார்த்துருக்கீங்களா, இந்த ஒரு அனிமேஷன் மாதிரி ஒரு பொம்மை மாதிரி ஒன்று அந்த இதுக்குள்ளேருந்து வரும். மனசாட்சிடா, நான் மனசாட்சி பேசுகிறேன்டா, ஏன்டா அப்படி பண்ணுறேன் அப்படின்லாம் கேட்குற ஒரு இது வரும். அது ஒரு வேடிக்கை சம்பவமாக ஒரு குறியீடாக திரைப்படங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு மூன்றாவது நபராக உங்களை நீங்கள் முன்னிறுத்தி பாருங்கள். மூன்றாவது நபர் ஒருவர் உங்களிருந்து வெளியே வந்து உங்களை பார்க்கணும். அப்போ தான் இந்த அவசியமற்ற சிந்தனை, அத்திய அத்தியாவசியமற்ற சிந்தனை, வீணான சிந்தனைகள், ஓவர் த overthinking எல்லாம் உங்களுக்கு கண்களுக்கு புலப்படும். அப்போது நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து எலிமினேட் பண்ணிடுவீங்க. நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அதை வெளியே தள்ளிடுவீங்க. அப்போது how to control your overthinking அப்படிங்கிறதுக்கு நான் சொன்ன ஒரு சின்ன உதாரணம் தான் இது. இன்னும் சில வழிமுறைகள் இருக்கிறது. அடுத்தடுத்த அத்தியாயங்களை நான் அதை கூறுகிறேன். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து காணொலியை காணுங்கள். நன்றி, வணக்கம்.